இன்றைய ராசிபலன் 2025ஆம் வருடம் செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி, விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 2ஆம் நாள், வியாழக்கிழமை. யாரை வழிபடலாம்? ராகவேந்திரரை வழிபாடு செய்து வர மனதளவில் தெளிவுகள் பிறக்கும். மேஷ ராசி நேயர்களே, குடும்பத்தில் அனுசரித்துச் செல்லவும். அரசு தொடர்பான வேலைகளில் தாமதம் உண்டாகும். எதிர்பாராத செலவுகளால் சங்கடங்கள் ஏற்படக்கூடும். ரிஷப ராசி நேயர்களே, நண்பர்களுக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். மிதுன ராசி நேயர்களே, எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். தெய்வீக பணிகளில் ஆர்வம் ஏற்படும். அதிகாரிகளிடையே உங்கள் மதிப்பு உயரும். கடக ராசி நேயர்களே, மனதில் புதிய சிந்தனைகள் பிறக்கும். ஆரோக்கிய விஷயங்களில் கவனம் தேவை. பணியாளர்களிடம் வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. சிம்ம ராசி நேயர்களே, மற்றவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படுவீர்கள். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வேலைகளில் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். கன்னிராசி நேயர்களே, மனதில் இருந்த கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சி பெறுவீர்கள். ஆடை ஆபரணச் சேர்க்கை உண்டாகும். கல்விப் பணிகளில் மேன்மை ஏற்படும். துலா ராசி நேயர்களே, குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். சிந்தனைகளில் தெளிவு பிறக்கும். உத்தியோகத்தில் சாதகமான சூழல் அமையும். விருச்சிக ராசி நேயர்களே, மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாகச் செயல்படுவார்கள். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களே, எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். மற்றவர்களின் விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது நல்லது. எதிலும் பொறுமையுடன் செயல்பட வேண்டும். மகர ராசி நேயர்களே, முக்கிய பிரமுகர்களின் சந்திப்புகள் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி நிலவும். நெருக்கமானவர்களிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். கும்ப ராசி நேயர்களே, கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் முன்னேற்றம் உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்களில் ஆர்வம் அதிகரிக்கும். பூர்வீக சொத்து தொடர்பான பிரச்சனைகள் குறையும். மீன ராசி நேயர்களே, புதிய வேலைக்கான முயற்சிகள் வெற்றி பெறும். பழைய நினைவுகளால் ஒருவித சோர்வு ஏற்படக்கூடும். வெளியூர் பயணங்களால் மகிழ்ச்சி உண்டாகும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.